Good morning to all. என்னோடய பேர் வந்து மணிமேகலை. நான் வந்து இன்றைக்கி வந்து பெண்கள் இந்த சமூகத்தில் வந்து முன்னேறணும் அப்படின்றதுக்காக ஆண் தான் மாறணும் அப்படின்ற ஒரு தலைப்பில் தான் வந்து உங்ககிட்ட வந்து பேச வந்திருக்கேன். முதல்ல ஆண்கள் வந்து எந்த விஷயத்தில் மாறணும், ஏன் மாறணும்? பெண்களோட முன்னேற்றத்துக்காக, பெண்களோட வளர்ச்சிக்காகவும் ஆண்கள் வந்து கண்டிப்பாக மாறணும். அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த விஷயத்தெல்லாம் மாறணும்னா, பெண்கள் இதை மட்டும் தான் செய்யணும், இங்கே மட்டும் தான் போகணும், இங்கே மட்டும் தான் இங்கே மட்டும் தான் எல்லா இடத்துக்கும் போகணும், அந்த மாதிரியான ஒரு சில கட்டுப்பாடுகள்லேருந்து ஆண்கள் வந்து மாறணும். இது வந்து இந்த மாற்றம் வந்து ஏற்பட்டால் தான் பெண்கள் வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு போக முடியும். கண்டிப்பாக அவங்க வந்து வளர்ச்சியுமே அடைய முடியும். பெண்கள் வந்து அப்போது இருந்த காலகட்டத்திலேருந்து இப்போ வரைக்கும் நிறைய விதமான மாற்றங்கள் வந்து அடைஞ்சிட்டே தான் இருக்காங்க. என்னென்ன விதமான மாற்றங்கள்னால், அப்போ பெண்கள்னால் கல்வி கற்கவே கூடாது அப்படின்னு இருந்துச்சு. ஆனால் அந்த விதமான கட்டுப்பாடை உடச்சி இப்போ வந்து எல்லா பெண்களுமே கல்வி கற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து எல்லா விதமான விஷயங்களுமே வந்து ஈடுபாட்டோட நிறைய விஷயங்கள் வந்து செய்கிறாங்க. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம வந்து என்கரேஜ் பண்ணால் தான் பெண்கள் வந்து வருங்காலத்தில் வந்து ஒரு முன்னேற்றம் அடை ஒரு முன்னேற்றம் அடைந்த ஒரு இந்தியாவுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமா வந்து திகழ்வாங்க. பெண்கள் வந்து எல்லா விதமான விஷயங்கள்லையுமே மாறிட்டாங்க. ஆனால் ஆண்கள் வந்து அப்போது இருந்த அதே விஷயத்த தான் இப்போ வரைக்குமே வந்து இதுதான் செய்யணும், இதுதான் பண்ணணும், இங்கே தான் போகணும், அப்படி தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு கட்டுப்பாடுக்குள்ளேயே ஆண்கள் வந்து பெண்களை முடக்கி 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 போட்டு இன்னுமே வந்து ஒரு முழுமையாக வளர்ச்சி அடையாத ஒரு முழுமையாக வளர்ச்சி அடையாத ஒரு இனமாக தான் வந்து பெண்கள் வந்து இருக்கோம். பெண்கள் வந்து ஆண்களுடைய மாற்றம் வந்து நடந்துச்சுன்னா பெண்களால் இந்த உலகத்தையே மாற்ற முடியும். ஒரு ஆணுக்கு நீங்கள் வந்து கல்வியை கற்கிறீங்கன்னா அது ஒரு ஆணுக்கு மட்டும்தான் கல்வியை கற்கிறதுக்கு வந்து சமம். அதுவே நீங்கள் ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு கல்வியை கொடுக்குறீங்கன்னா அது இந்த தேசத்துக்கே நீங்கள் வந்து கல்வியை கொடுக்கறதுக்கு சமம். ஆண்கள் ஆண்களை விட பெண்களை வந்து ரொம்பவுமே வந்து ஸ்ட்ராங்கானவங்க தான். அது வந்து ஏன்னு உங்களுக்கே தெரியும். அதனால தான் வந்து கடவுள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த குழந்தையை பெக்கக்கூடிய அந்த ஒரு வலியை அந்த ஒரு வலியை வந்து ஆண்களால் தாங்க முடியாது, ஆண்களை விட ஸ்ட்ராங்கானவங்க பெண்கள் தான் அப்படின்றதுனால தான் அந்த ஒரு வலியை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு பிரசவ வலி அப்படின்றது வந்து இந்த உலகத்திலே வந்து அதுக்கு நிகராக வந்து எந்த விதமான ஒரு வலியுமே வந்து இருக்காது. எந்த விதமான ஒரு வலியுமே வந்து இருக்காது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு வலியுமே வந்து தாங்கக்கூடிய பெண்கள் வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்கள் கண்டிப்பாக பார்த்து பெண் பெண்கள் ஆண்களை விட ஸ்ட்ராங் தான் அப்படின்ற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக ஆண்கள் வந்து மாறணும். அது மட்டும் இல்லாமல் இந்த உலக இந்த உலகம் வந்து செழுமை அடைஞ்சு இந்த உலகம் வந்து முன்னேறணும்னா கண்டிப்பாக பெண்கள் வந்து முன்னேறி ஆகணும். அதுக்கு ஆண்கள் வந்து மாறணும். இதுதான் என்னோடய கருத்து. அதே மாதிரியே வந்து கல்வி வந்து பெண்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வெற்றிக்கான ஒரு கருவி. அதை வந்து நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டு படிக்கிறதுனால தான் வந்து இந்த சமுதாயத்தில் ஒரு ஐபிஎஸ் ஆகவும் ஐஏஎஸ் ஆகவும் ஒரு கல் நிறைய விதமான ஜாபில் வந்து பெண்கள் வந்து இருக்காங்க. அதை புரிஞ்சுட்டு எல்லாருமே படித்தா தான் இந்த சமுதாயம் வந்து முன்னேறுன்றது வந்து தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.